இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீனா முத்துவை பார்த்து ரோகிணியை பார்க்க பாவமாக இருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து அவளை வந்து பாவம் பார்க்க சின்ன வேலையாக பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிறகு முத்து போலீஸ்கிட்ட போய் ரோகிணியை அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறார். அதற்கு போலீஸ் இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரோகிணியை போக சொல்கிறார். இதனை அடுத்து அண்ணாமலை கிறிஸ காணல என்று வீடு முழுக்க தேடிக்கொண்டிருக்கிறார். அதை பார்த்த விஜயா இவன் வந்து இங்கே இருக்கிறதுக்கு எங்கேயாவது போகட்டும்னு சொல்கிறார். பிறகு ரவி கிட்ட அண்ணாமலை கிறிஸ காணல, நீயும் கொஞ்சம் தேடிப்பாருன்னு சொல்கிறார். அதனை தொடர்ந்து வீட்டை எங்கேயுமே காணல, வெளியில போய் பாப்போம்னு சொல்லி ரவியை பார்த்து அண்ணாமலை சொல்கிறார். பிறகு அருண் மீனா கிட்ட எப்படியாவது நான் முத்துவை வெளியில கொண்டு வந்துருவேன், நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து முத்து தப்பே பண்ணாமல் நானே வந்து உள்ளே இருக்கணும்னு சொல்லி கேட்கிறார். அதனை அடுத்து அருண் எப்படி இந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லி நிரூபிச்சீங்கன்னு சொல்லி மீனாவை பார்த்து கேட்க அதுக்கு வந்து மீனா சொல்றார், அதை நிரூபிக்க என்னவெல்லாம் வந்து செய்யலாமோ அதெல்லாம் வந்து நான் செய்தேன்னு சொல்கிறார். பிறகு அண்ணாமலை கிறிச ரோட்டில் இருக்கிற கோயிலில் வந்து கும்பிட்டு கொண்டிருக்கிறத பார்த்த உடனே ஏண்டா இங்கே வந்து நிற்கிறான்னு சொல்லி கேட்டு தங்கட வீட்டை கூட்டி கொண்டு போறார். இதனை தொடர்ந்து முத்துவும் மீனாவும் வீட்டை வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்து அண்ணாமலை சந்தோஷப்படுகிறார். பிறகு வந்து ரோஹிணி வீட்டை வந்து என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.